வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா எங்கள் ஊரில் இருக்கோங்க. இங்கே வந்து கிராமத்தில் வந்து இந்த நெல் தூத்துறது பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ கையில் எதுக்குலா?
நெல் தூத்துறது வந்து அந்த
வண்டியிலவே
சரி.
விவசாயத்தில் வந்து அந்த நெல்லை அறுவடை பண்ணி அதை
ஓ,
கருக்கா மாதிரி காயும்.
கொண்டாந்து இப்படி குமிச்சு வச்சு தூத்தி விடுவாங்க.
அப்படி பண்ணக்கூடாதோ?
தூத்துனா தான் அந்த கருக்காததுனா போகும்.
ஆ,
அந்த கருக்கானா அந்த நெல் இல்லாத வெறும் உம்மி நெல்லாக இருக்கும், அது போகும்.
அந்த காயா இருக்கும், கற்காயிருச்சு. ஆட.
இப்படி தூத்துனா தான் போகும்.
ஆ ஆ
அதை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க எப்படின்னு. அது என்ன காரணத்தினாலனா அது வந்து கொஞ்சம் நெல் வந்து அறுக்கும் போது வந்து கொஞ்சம் இலசா அறுத்துட்டாங்களாம்.
அப்படி.
எல்லாரும் சேர்ந்து அறுக்கறனால மிஷினு மொத்தமாக வர்றதுனால
ஆ,
வந்து காசு
சேர்த்து அறுத்துட்டாங்களாம். இது கொஞ்சம் இலசா இருந்திருக்கு, கொஞ்சம் பச்சை நைட்டு பச்சையாக இருந்திருக்கு நெல்.
இப்போ இதுலாம் ஒன்றும் இல்லையா? ஆ
அதனால வெள்ளனே சீக்கிரமாக அறுத்ததுனால இது வந்து பாதி கொஞ்சம் கொஞ்சம் கருக்காயாயிருச்சாம்.
ஆ சரி. ஆ
அதனால தான் தூத்துறாங்க.
ஆ
கொஞ்ச நாள் இப்போ இருப்பில் வச்சுருந்து அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க.
இது ஊரில் வியாபாரிகள் வாங்க மாட்டாங்களா?
வாங்க பார்ப்போம் வீடியோவில்.
நல்லா அள்ளிருக்கலாம்.
நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள்.
ஆ
கார்த்திக் ஃபிஷ் விலாக் சேனலுக்கு வாங்க பார்ப்போம்.
எல்லாம் ஏற்றிட்டு போயிட்டு வைக்க
அவங்க வார டயத்துக்கு நாங்கள் இல்லை.
ஆ
அவன் என்ன அப்படி இவ்வளோ தள்ளி இருந்தால் சும்மா அள்ளி இருக்கலாம்.
ஆ நீங்கள் அந்த இடத்துல விற்காம இது உங்களுக்கு வேலையா எவ்வளோ வச்சு ஒரு வேலையா?
சரியான வேலை.
சோ,
அள்ளி கொண்டு நாளைக்கு ராம்நாட்டில் போடுவோம்.
எல்லாம் ஒரே ரேட்டு தானா?
ராம்நாட்டில் குறைச்சிட்டே ஐம்பது ரூபா,
குறைக்க தெரிஞ்சுவா? ஏன் அப்படி?
மூடைக்கு ஐம்பது ரூபா குறைச்சா
ஆ
அவங்க நாங்கள் உடனே ஏற்ற மாட்டோம், இடம் வரையும் அது வரையும் இது வரையும் சொல்லுவாங்க.
ஆ அங்கே அங்கே ஆ அதனால் அங்கே வந்து விற்றா குறைய.
ஆனால்
குறைய காசு வாங்கலாம்.
ஆ ஆ
போனால் ரெண்டு நாளில் காசு வாங்கிடலாம். இவங்ககிட்ட போனால் ஒரு வாரம் ஆகும், ஒரு மாதம் ஆகிடும்.
இங்கே போனா வண்டியில் கொடுத்தா அப்போ உடனே இங்கே கணக்கு முடிக்க மாட்டாங்க. ஆ
நாங்களும் போட்டு ஒரு மாதம் இருக்கும், இன்னும் காசு வந்துட்டே இருக்கும்.
ஆ அது சரி. ஆ சரி. ம்
உங்களை எப்படியாவது எங்கள் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த அனுபவத்தை இது வந்து இந்த இதே மாதிரி தூத்துறதை நீங்கள் பார்த்து நான் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ வந்து விவசாயம் மேக்ஸிமம் போடுறது, விவசாய வீடியோ ஏதாவது தே வர்றதை போடுறத நீங்கள் தயவுசெய்து நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இதை வந்து மருந்து தூத்து தூயிலோ? ஆ,
நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். கார்த்திக் ஃபிஷ் விலாக் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது என்ன நெல்? டீலக்ஸா?
கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள்.
ஆ,
நம்ம வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்கள். கேடு பார்த்துட்டு கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறோங்க. கண்டிப்பாக வாங்க
இதுதான் எப்போதும் விலை இருக்கும்.
இதுக்கு ஆ
பாருங்கள். இது என்னென்னா வந்து இது கற்காயிருச்சு. இது க அந்த விற்று மூணு மாதம் விற்று நாலு மாதம் விற்றுன்னு சொல்லுவாங்க.
சரி, ஆயிரத்தி முந்நூறு. ஆ, ஏன் எல்லாமே எல்லாமே எல்லாருமே இதே தான் வச்சுருக்காங்களா?
இது வந்து அந்த டயத்துக்கு அறுத்துருக்கணும். கொஞ்சம் முன்கூட்டியே அறுத்ததுனால இது வந்து கொஞ்சம் கற்காயிருச்சு.
அப்படியா? ஆ
அதனால தான் தூத்துறாங்க.
அப்படி எல்லாருமே வேலைப்பாங்க.
ஆ
அதை வந்து தூத்துன அந்த கற்காவெல்லாம் தனியாக ஒதுங்கிருச்சு பாருங்க.
ஆ
அதுதான் நம்ம நாட்டில் பார்ப்பாங்க.
ஆ இது எத்த இது எத்தனை மாதத்து வித்து?
ஒரு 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 தண்ணிக்கு இருக்கு.
ஆ
அது ஒரு
ஆ
ஒரு பத்து நாள் முன்ன பின்ன.
பத்து நாள் முன்ன தான். ஆ
முன்னாடி காலங்களில் வந்து ஐயாயிரத்து ஐயாயிரம் இருபதுன்னு சொல்லி போட்டாங்க.
ஆமாம் ஆமாம்.
அது கொஞ்சம் வலிச்சு வலிச்சா தான் நேற்று எல்லாம் நல்லா காணும்.
ஆ
நண்பர்களே, இதுவரையும் நம்ம வீடியோ பார்த்தீங்க, தயவுசெய்து நம்ம வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம விவசாயம் எவ்வளோ கஷ்டப்பட்டு இருந்தால் வேலை என்ன பார்க்குறாங்க பாருங்கள். இதில் வந்து எப்படின்னா இதில் வந்து எல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா ஒன்றுமே மிஞ்சதில்லை அவங்க. நானும் விசாரிச்சதில் பாருங்கள், இது வந்து இந்த இந்த கருக்கானதுனால இதுவும் நம்மளுக்கு நஷ்டமே. இப்போ கிட்டத்தட்ட இந்த வருஷம்னா அதிகமாக விளைச்சல் இல்லையா. நம்ம வீடியோ பிடிச்சின்னா கமெண்டில் எப்படின்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.